Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோவை தாங்க நாம் பார்க்க போகிறோம். அதாவது நேற்றைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலகம் முழுக்கும் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி விழாவானது கொண்டாடப்பட்டது. இந்த வைகுண்ட ஏகாதசி விழாவை முன்னிட்டு மெயினான கான்செப்டே சொர்க்கவாசல் திறக்கிறது தான். அந்த சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் சிறப்பு வழிபாடு பூஜைகள் நடத்தப்பட்டது. அதில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இருக்க மாதிரி ஒரு ஏழுமலையான் கோவிலில் நடந்த அதிசயத்தை தான் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டோடு இருக்கும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் அதே இன்ட்ரெஸ்டோட பாருங்கள். நீங்கள் இன்ட்ரெஸ்டோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு பெருமாளுடைய அனுக்கிரகம் இன்னும் அதிகப்படியாக கிடைக்கும். ஸோ ஏகாதசி பற்றி முதல்ல சொல்லிடுறேன். ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய ஒரு விரதம். தமிழ் மாதங்களில் எல்லா மாதங்கள்லையுமே ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும். வளர்பிறை தேய்பிறை என கடைபிடிக்கப்படும். இந்த ஏகாதசி மார்கழி மாதத்தில் வரும்போது வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரானது அழைக்கப்படும். மற்ற மாதங்களில் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்காதவங்க கூட இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதத்தை கடைபிடித்தா பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற முடியும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அதற்கேற்ப இந்த வைகுண்ட ஏகாதசியில இன்னொரு மெயினான விசேஷம் என்னன்னா, பெருமாள் கோவில்கள்ல அனைத்திலுமே சொர்க்கவாசல் திறக்கப்படுறது தான். எங்குமே திறக்கப்படாத சொர்க்கவாசல் இந்த மாதிரி பெருமாள் கோவிலில் திறக்கப்படும் போது பெருமாளை அதன் வழியாக பார்க்கறதும் பெருமாளை பின்தொடர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு முக்தி கிடைக்கும், சொர்க்கவாசல் கிடைக்கும் என்பதோட இதை பொறுத்து தான் இந்த சொர்க்கவாசல் திறப்பானது பெருமாள் கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விழாவாக கொண்டாடப்படுது. அதில் மெயினான கோவிலாக இருக்கிறது திருப்பதி ஏழுமலையான் தான். திருப்பதி ஏழுமலையான கருவறையில பார்க்கறது போல ஏகாதசியில நடந்த அதிசய சொர்க்கவாசல் திறப்பதா இப்போ நீங்க பார்க்க போறீங்க. இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில பெருமாள் ராஜ அலங்காரத்துல கம்பீரமாக நின்று அவருடைய அந்த ஒரு கோலத்துல நின்று நமக்கு காட்சி தராரு. அதாவது நின்ற கோலத்துல நமக்கு காட்சி தராரு. அப்படி ஒரு வைபான ஒரு வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கீங்க. ஸோ பார்த்த அத்தனை பேருக்குமே வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை பார்த்த புண்ணியம் வந்து கிடைச்சிருக்கோம். நிறைய பேர் வைகுண்ட ஏகாதசியில் கோவிலுக்கு போகாமல் இருந்திருப்போம். அப்படி போகாமல் இருந்தவங்களா வைகுண்ட ஏகாதசியில் கோவிலுக்கு போன புண்ணியத்தை அடையணும்னா இது போல் வீடியோ பார்க்கும்போது கீழே பெருமாளை போற்றி இல்லைனா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்க்கும்போது நேரில் போய் பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த சொர்க்கவாசல் திறப்பு இருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதையே தெரியாமல் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த கதையை வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த கதை தெரியாதவங்களும் இந்த வீடியோவில் வந்து அந்த கதையை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ அந்த கதையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வாங்க அந்த கதை என்னங்கிறத பார்க்கலாம்.
அதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, விஷ்ணு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய வைகுண்டத்தில் பள்ளி கொண்டுட்டு இருந்தபோது, அதாவது தூங்கி கொண்டிருந்த போது அவருடைய காதுகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டு அரக்கர்கள் வந்து தோன்றியிருக்கிறாங்க. அந்த ரெண்டு அரக்கர்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரக்கர்கள்னு சொல்லிட்டா அப்போ கம்மனா இருப்பாங்க, தேவர்களையே வந்து உலுக்கி எடுத்துட்டாங்க. தேவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே பயந்து போய், அடடா இந்த மாதிரி அட்டகாசத்தை நம்மளால தாங்க முடியல, இதுக்கு ஒரே வழி பெருமாள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பெருமாள் தூங்கிட்டு இருக்கிறவரை எழுப்பி இந்த விஷயத்தை வந்து கூறியிருக்கிறாங்க. பெருமாள் உடனே வந்து அந்த அரக்கர்கள் கிட்ட போரிட்டு வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்திருக்கிறாரு. பெருமாள்கிட்டிருந்து தோன்றினவங்க பெருமாளை ஜெயிக்க முடியுமா என்ன? கண்டிப்பா வந்து தோத்து போகிறத உணர்ந்த அந்த ரெண்டு அரக்கர்களுமே உடனே பெருமாள் கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்தது மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு. அதனால தான் மார்கழி மாதத்துல இந்த ஏகாதசி ரொம்ப சிறப்பான ஏகாதசியாக குறிப்பிடப்படுது. இதுக்கும் இந்த சொர்க்கவாசல் திறப்புக்கும் என்ன சிறப்பு இருக்குன்னு கேட்குறீங்களா? சிறப்பு இருக்கு. அரக்கர்கள் சரணடைஞ்சதுக்கு பின்னாடி பெருமாள் கிட்ட வரம் கேட்டிருக்கிறாங்க. என்ன வரம் கேட்டாங்கன்னா, எங்களை மாதிரி பாவம் பண்ணவங்க முக்தி இந்த ஏகாதசி நாளில் நாங்கள் கேட்குறோம், அதே போல நாங்கள் செய்தது போல மனிதர்களும் பாவங்கள் தங்களை அறியாமல் செய்திருந்தாலும் தெரிந்து செய்திருந்தாலும் அவங்களுக்கு முக்தி கிடைத்து அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெருமாள் கிட்ட வரமா கேட்டிருக்கிறாங்க. பெருமாளும் உடனே அந்த வரத்தை தந்திருக்கிறாரு. ஆனா பெருமாள் எப்படி வரத்தை தந்தாருன்னா, யார் ஒருவர் இந்த மார்கழி மாத ஏகாதசியில வடக்கு வாசல் வழியாக என்னை பார்க்குறாங்களோ, அவங்க என்னை பின்தொடர்ந்து வராங்களோ அந்த வாசல் வழியா அவங்களுக்கு முக்தி கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வரத்தை வந்து அந்த அசுரர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அசுரர்களுக்கு இந்த மாதிரி வரத்தை கொடுத்ததுனால தான் மார்கழி மாதத்துல வைகுண்ட ஏகாதசியானது கொண்டாடப்படுது. இந்த ஏகாதசியில காலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் அதிகாலையில அந்த சொர்க்கவாசல் வழியாக காட்சி தந்து உள்ளே வருவாரு. அவரை பின்தொடர்ந்து பக்தர்களும் உள்ளே வரும்போது முக்தியானது கிடைக்குது. அந்த ஒரு நம்பிக்கையோடைய அடிப்படையில தான் ஒவ்வொரு ஆண்டுமே இந்த சொர்க்கவாசல் திறப்பானது கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு வந்து சொர்க்கவாசல் திறப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஸ்பெஷல் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா சனிக்கிழமைங்க. சனிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு உகந்த தினங்க. இப்போ குறிப்பாக சொல்லணும்னா வெள்ளிக்கிழமைனா அம்மனுக்கு உகந்த தினம், செவ்வாய்க்கிழமைனா வந்து ஒரு அம்மனுக்கு உகந்த தினம், புதன்கிழமைனா ஒரு விநாயகருக்கு உகந்த தினம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உரிய தினம்னு சொல்லப்படும்ல. அது போல் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு உகந்த தினம். இந்த சனிக்கிழமை வந்து 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஏகாதசி திதியானது பரணி நட்சத்திரத்தில் வந்திருக்கு. அது இன்னமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஏகாதசிக்கு சிறப்பு சேர்க்குது. 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மகத்துவமான ஒரு நாளுங்க. இந்த நாளில் சொர்க்கவாசல் திறந்த அந்த அற்புதத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க. இதை பார்த்தது கோடான கோடி புண்ணியம் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். ஸ்ரீரங்கத்தில் இந்த ஏகாதசி விழா ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்படும்.
திருவண்ணாமலையில் திருதீபம் எப்படி பல லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் ஏற்றப்படுமோ அதே போல தான் இங்கே ஸ்ரீரங்கத்திலையும். ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த சபையில் பெருமாள் காட்சி தருவார். அதை பார்க்கும்போது கண்குள்ளா காட்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் கோவில்லையும் இந்த சொர்க்கவாசல் திறப்பு மிக பிரம்மாண்டமாக நடக்கும். அங்கேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளை பார்க்கறதுக்கு கோடான கோடி புண்ணியம் நாம் பண்ணியிருக்கணும். ஸோ வைணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த சொர்க்கவாசல் திறப்பு அனைவருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு விழா என்று சொல்லலாம். ஏகாதசி 12 மாதங்களில் வழிபட முடியாதவங்க இந்த ஒரு நாளில் வழிபாடு செய்யறதன் மூலிமா 12 மாதங்களில் ஏகாதசி விரதம் இருந்த பலனை நாம் பெற்றிட முடியும். அதுதான் இந்த ஒரு ஏகாதசிக்கு உண்டான மகிமை பவரு. அதே போல் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த ஏகாதசியில் இந்த சொர்க்கவாசல் வழியாக நாம் போக முடியாட்டியும் இது போல் வீடியோவில் பார்க்கும்போது சொர்க்கவாசல் போனதோட ஃபீலை நாம் உணர்வதற்கு அந்த பெருமாளை தரிசனம் பண்ணி வேணாலே நினைத்த இடத்துல நாம் போன மாதிரியான ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேருக்கு போக முடியாமல் இருக்கு. அப்படி இருக்கிறவங்க போகணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வீடியோ பார்த்து போன மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் லைவாக என்ன நடந்ததோ அதை அப்படியே ஷேர் பண்ணேன். அதே போல் இன்று துவாதசி திதி. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு அறுசுவை உணவுகள்லாம் செய்து படைப்பாங்க. அறுசுவையோடு நிறைய காய்கறிகள் செய்வாங்க. 21 காய்கறிகள் சமைப்பாங்க. அதில் வாழ்க்கையில் கசப்பு இன்பம் எல்லாமே இருக்கிற மாதிரி அகத்திக்கீரை இந்த மாதிரி முக்கியமான ஒரு இதை கொண்டு சமைப்பாங்க. அதெல்லாம் இன்றைய நாள் நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் சமைச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு பெருமாளுடைய புண்ணியம் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஊர்களில் பக்கத்தில் தான் பெருமாள் கோவில் இருந்ததுன்னா பெருமாள் கோவிலுக்கு போய் கூட சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை பார்த்துட்டு வந்துருங்க. நேற்றைய தினம் பார்க்கலாம் என்ன, இன்றைய நாள் சொர்க்கவாசல் திறந்திருக்கக்கூடிய அந்த இதுக்குள்ளே போனாலும் பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் அரக்கர்கள் இந்த மாதிரி பாவங்கள் செய்ததை ஒத்துக்கிட்டு பெருமாள் கிட்ட சரணடைஞ்சது போல் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை நாம் பெருமாளுடைய காலடியில் போட்டு மன்னிப்பு கேட்டாலே நமக்கான பாவங்களுக்கான விமோச்சனமானது கிடைத்துவிடும். இப்போ நிறைய பேர் நம்ம செய்வதறியாமல் இந்த காலகட்டத்தில் தவறுகள் செய்துட்டே இருக்கோம். இந்த தவறுகளால் நமக்கு கிடைக்கிறது தண்டனை மட்டும்தான். அதுவும் சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீதி தவறாத நீதிமானு. சனியிட்டிருந்து யாருமே தப்ப முடியாது. நாம் கிரகங்களை நம்பினாலும் நம்பாட்டியும் சரி, சனி பயிற்சியின் போது சனி நாம் செய்த பாவங்களுக்கு ஏற்ப வச்சு செய்வார். அப்போதான் நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை வந்து உணர்வோம். அதனால தான் சொல்கிறேன், சனிக்கிழமை அதுவுமா இந்த ஏகாதசி வந்திருக்கிறது சனி தோஷத்தையும் நீக்க செய்யும். இந்த வீடியோ பார்த்ததன் மூலியமாகவே உங்களோட சனி தோஷம் பாதி குறைஞ்சிருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் லைவாக நடந்த ஒரு அதிசயத்தை நாம் பார்த்துருக்கோம். ஸோ பார்த்த இது கண்டிப்பாக அனைவருக்கும் மனசுக்கு நிறைவோடு இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த நிறைவோடு இந்த வீடியோவை வந்து இப்போ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து இதே புண்ணியம் அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும், அவங்களும் இறைவனுடைய அருளை இந்த வீடியோ மூலிமா பார்த்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனல்லே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.